அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட குறிப்புகளும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 22ஆம் நாள் 7/8/2024 புதன்கிழமை. இன்று காலை சூரிய உதயத்தில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு கடக லக்னம். லக்னத்தில் சூரியன், சிம்மத்தில் சந்திரன், சுக்ரன் மற்றும் புதன். இன்று இரவு 3:15 சந்திர பகவான் கன்னி ராசி பெறுகிறார். கன்னியில் கேது அமர்ந்துள்ளார். கும்பத்தில் சனி வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகுவும் ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாயும் உள்ளனர். இன்றைய நாளுக்குரிய கிரகநிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகளும், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும், யோகம், இறைச்சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும், ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும், சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசி மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. ஜாதக நுணுக்கத்தை உரைக்கும் ஜாதக ரகசிய குறிப்பும் அன்பர்களுக்கு வழங்கப்படுகிறது. நியூமராலஜி முறைப்படியும் தினப்பலன்கள் திங்கள் முதல் வெள்ளி வரை 1ஆம் எண் முதல் 9ஆம் எண் வரை ஜோதிட எண் கணித முறையில் 9 எண்காரர்களுக்குமான தினப்பலன்கள். அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள். இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்கள் மூலம் ஆதரவும் நன்மையும் பெறலாம். எச்செயலையும் செய்து முடிக்கும் ஆற்றல் பெருகும். குடும்பத்தவர்களின் தேவைகள் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவு உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை முழுமையாய் ஆற்றி வெற்றி காண்பர். பாராட்டுக்களையும் பெறுவர். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 6 மற்றும் 5. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உள்ளம் மகிழும் வண்ணம் குடும்பத்தவர்கள் மற்றும் நண்பர்கள் பக்கபலமாயிருப்பர். எச்செயலையும் எளிதில் ஆற்றி வெற்றி காணலாம். தடைகளை சாமர்த்தியமாய் கடந்து செல்லலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். மகான்களின் தரிசனமும் இறை வழிபாடு செய்யும் பாக்கியமும் கிட்டும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தங்கள் ஆற்றிய பணிகளுக்கான பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 8 மற்றும் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, புது புது சிந்தனைகள் மனதில் தோன்றும். அனைத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்க ஆசை துள்ளும். பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்கவும். தடைகள் தோன்றிய போதிலும் இன்றைய பணிகளை ஊக்கத்துடன் ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. அரசாங்கத்தார் மூலம் அனுகூலம் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இடமாற்றமும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 7. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, குடும்பஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் மூலம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். எப்பணியையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. சிறு தொழில் புரிவோர்கள் ஏற்றம் பெறுவர். 8இல் உள்ள சனி கிரக தோஷம் நீங்க தர்ம செயல்களில் ஈடுபடவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பாராட்டுகள் கிட்டும். விரும்பிய இடமாற்றமும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 9. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, ராசியில் உள்ள கிரகங்கள் பல்வேறு பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்தும். உடல் சோர்வும் மனச்சோர்வும் செயலின் வேகத்தை குறைக்கும். பயணங்களும் அலைச்சலும் செலவுகளும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். விரிவாக்கச் செலவுகள் அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கன்னிராசி அன்பர்களே, அலைச்சலும் பிரயாணங்களும் செலவினங்களும் அதிகரித்த போதிலும் இன்று திட்டமிட்ட பணிகளை ஒருவாறு முடித்து நிம்மதி காணலாம். பேச்சிலும் செயலிலும் நிதானம் தேவை. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. இடமாற்றமும் அலைச்சலும் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 9. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, 11ஆம் வீட்டில் உள்ள சுப கிரகங்கள் மூலம் இன்று எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். எதிர்பாரா தடங்கல்கள் உருவான போதிலும் நண்பர்கள் மூலம் நற்பலன்களே விளையும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மை உண்டு. பண வரவும் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் பொறுமையுடனும் பொறுப்புடனும் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 9. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிநாதன் உத்தம குருவோடு சேர்ந்துள்ளதாலும் 10இல் உள்ள புதன் மூலம் இன்று ஆற்ற வேண்டிய எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். நாளும் எட்டும் வலுத்துள்ளதால் மனதில் ஒரு தீரா கவலை தொற்றிக்கொள்ளும். குடும்பத்தவர்கள் மற்றும் பார்ட்னர்கள் ஆதரவுடன் இருப்பர். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பணவரவும் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளியிடம் இருந்து பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு துர்க்கை. அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 5. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிநாதன் தன் ஆத்ம நண்பராம் செவ்வாயோடு சேர்ந்து பயணிப்பதால் சவாலான பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பாக்கியஸ்தானத்தில் உள்ள சுப கிரகங்கள் முழுமையான நற்பலன்களை வழங்குவர். தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒன்றொன்றாய் நிறைவேறும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 2 மற்றும் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, எதிர்வரிசையில் உள்ள கிரகங்கள் மூலம் இடைஞ்சல்களும் இடையூறுகளும் தோன்றிய போதிலும் எடுத்த பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். இறை பலமும் செயல் வேகமும் எச்செயலிலும் வெற்றியை ஈட்டித் தரும். தொழில் வியாபாரம் லாபம் சுமாராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. ஆற்றும் பணிகளில் முழு கவனம் செலுத்தவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கும்பராசி அன்பர்களே, எதிர்பாரா உதவிகள் இன்று எதிர்பாரா நபரிடமிருந்து பெறுவதின் மூலம் மகிழ்ச்சியும் வெற்றியும் பெறலாம். ஆறில் ஆதவன் உள்ளதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். நண்பர்கள் சந்திப்பு உண்டு. பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி நடக்கவும். அதன் மூலம் பாராட்டுகளையும் பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று பல்வேறு எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி வரும். இருப்பினும் ஆற்ற வேண்டிய பணிகளை தேக்கமின்றி பூரணமாய் நிறைவேற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். உறவினர்களின் போக்கு அதிருப்தி தரும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் சகாயம் இல்லை. பெற்றோர்களும் பெரியோர்களும் ஆதரவுடன் இருப்பர். யாருடனும் விவாதம் வேண்டாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டி வரும். இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 5. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். இனி எண் கணித முறையில் ராசி பலன்கள். இன்றைய நாள் 7/8/2024. பிறவி எண் 7, விதி எண் 5, கிழமை எண் 5. பிறவி எண் 1ஆம் எண்காரர்களுக்கு இன்றைய நாள் நண்பர்கள் மற்றும் பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெறலாம். இரண்டாம் எண்காரர்களுக்கு பிரச்சனைகளை மன உறுதியுடன் கையாளவும். மூன்றாம் எண்காரர்களுக்கு அனைவருடனும் அனுசரித்து செல்லவும். நான்காம் எண்காரர்களுக்கு சாமர்த்திய போக்கினால் வெற்றி பெறலாம். ஐந்தாம் எண்காரர்களுக்கு இன்று வெற்றியும் பாராட்டும் பெற முடியும். ஆறாம் எண்காரர்களுக்கு குடும்பத்தவர்கள் மூலம் ஆதரவு உண்டு. ஏழாம் எண்காரர்களுக்கு விட்டு கொடுத்து போனால் வாய்ப்புகள் கிட்ட வரும். எட்டாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் மூலம் ஆதாயம் உண்டு, வெற்றியும் பெறலாம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு சாமர்த்திய போக்கினால் வெற்றி பெறலாம். ஷேர் மார்க்கெட்டில் லாபம் உண்டு. பிறவி எண் எது என அறிய அன்பர்களுக்கு ஒரு அட்டவணை தரப்பட்டுள்ளது. ஆங்கில மாதத்தில் எந்த மாதமாயினும் உங்கள் பிறந்த தேதிகளுக்கொப்ப உங்கள் பிறவி எண்ணை அறிந்து அதற்கொப்ப பலன்களை அனுதினமும் பார்த்து மகிழலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். நவ கிரகங்களுள் சூரியனுக்கு அடுத்து நாம் பார்க்கும் பிரத்யட்ச கிரகம் சந்திரனாகும். பரமேஸ்வரின் அருள் பெற்ற கிரகம். தேய்ந்தாலும் மீண்டும் தோன்றும். தோல்வியோ இழப்போ ஏற்பட்டாலும் மீண்டும் உயிர்ப்பித்து வாழ்வையும் வெற்றியையும் அள்ளித்தர சந்திரன் உதவிடுவார். சிறந்த தாய் 100 ஆசிரியருக்கு சமம். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் வலு பெற்றிருந்தால் தாழ்வில்லாமல் பெருமையோடு வாழலாம்.
வளர்பிறை சதுர்த்திக்கு பின்னும் தேய்பிறை சஷ்டிக்கு முன்னும் வரை உள்ள காலகட்டம் சந்திரன் பலம் பெற்றிருப்பதாக கொள்ளலாம். அவ்வாறு சுயபலம் பெற்ற மதியோன் சுபராசிகளில் அமர்ந்து பாவகிரகச் சேர்க்கை சேராமல் சுபரோடு சேர்ந்தோ அல்லது சுபர்களின் பார்வை பெற்றோ இருப்பின் அதிகமான நற்பலன்களை பெறலாம். இதன் மூலம் தேக பொலிவு மற்றும் கவர்ச்சி, சிரித்த முகம், நல்ல உடைகள், மனோபலம், சிந்தனாபலம், நல்ல போஜனம், தூக்கம், அமைதி, பொறுமை, நிம்மதி, ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நிறைந்த புகழ் போன்ற அனைத்து சுப பலன்களும் கிட்டும். விதியை மதியால் வெல்ல சந்திராபலம் அவசியம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.